பாகிஸ்தானு Kashmir ல வந்து தீவிரவாதி தாக்குதல் நடத்தினாங்க. எப்படி தாக்குதல் நடத்தினாங்க? ராணுவ உடையில, நம்ம நாட்டு ராணுவ உடையில வந்து தாக்குதல் நடத்தினாங்க. உடனே அந்த 26 பெண்களோட தாலியை அறுத்தவங்கள, தாலியை பறிச்சவங்கள மோடி என்ன சொன்னாரு? 26 பேரும் எங்க அவங்கள கொன்னவங்க எங்க இருந்தாலும், உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அவங்களை கொன்னே தீருவோன்னு சபதம் போட்டார். சபதம் போட்ட மாதிரியே பாகிஸ்தான்ல அவங்க தீவிரவாதிகள் தங்கியிருந்த கூடாரத்தை 9 இடத்துல ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் செந்தூரம்னா நம்ம நெத்தியில பொட்டு வைக்கிறோம்ல, கல்யாணம் ஆனவங்க பொட்டு வைக்கிறாங்கல்ல, அதுக்குதான் அந்த செந்தூரம்னு பேரு. அந்த புது பெண்களோட அந்த குங்குமத்தோட பேர்ல ஆபரேஷன் செந்தூர் அப்படின்னு வச்சு 9 இடங்கள்ல அந்த தீவிரவாதிகள் தங்கியிருந்த கூடாரங்களை தாக்குனாங்க ஏவுகணை. அதே நேரத்துல பாகிஸ்தான் வந்து ஒரு 1000 500க்கு மேல 1000 வரைக்கும் அவங்களும் வந்து அந்த ட்ரோன் எல்லாம் நம்ம மேல ஏவுனாங்க. ஏவுனதெல்லாம் சரியா இந்த வான்வெளி தடுப்பு அங்கிருந்து வரதெல்லாம் இங்க இருந்து அப்படியே தகர்த்து எறிகிற அமைப்புலாம் நம்மகிட்ட சிறப்பா இருந்ததுனால அங்கிருந்து இங்க எங்கேயும் தாக்காத அளவுக்கு நம்ம ராணுவம் சிறப்பா செயல்பட்டது. பாதுகாப்புத்துறை அந்த அளவுக்கு மேம்பட்டு இருந்தது. இதே ஒரு காங்கிரஸ் பீரியட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சண்டை போடுவோமான்னு கேட்டா இந்த அளவுக்குலாம் சண்டை போட மாட்டாங்க. பின்வாங்கி எப்படி Kashmir ல ஒரு பகுதியை விட்டு கொடுத்து நீ வச்சுக்கோன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி இப்ப கொஞ்சம் பகுதியை விட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனா நம்ம மோடி என்ன பண்ணாரு, இப்ப ராணுவத்தை நல்ல பாதுகாப்பை வந்து ரொம்ப பலப்படுத்தினாரு. நம்ம எல்லாம் வெளிநாடு போனப்பெல்லாம் என்ன இங்க இருந்த அந்த இந்தியா கூட்டணிலாம் என்ன சொன்னாங்க, பிரதம மந்திரி நாட்டுல இருக்கிறது இல்ல, ஊர் சுத்த போறாரு, டூர் போறாரு இப்படின்னு சொல்லி ஒரு பிரதம மந்திரியை கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க ஓப்பனா பொது மேடைகள்ல. ஒவ்வொரு நாட்டுக்கும் போனதுனாலதான் எல்லா நாட்டிலயும் பாதுகாப்பு அமைப்பு எப்படி இருக்கு, அவங்க ராணுவம் எப்படி இருக்கு, டிஃபென்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா அங்க எல்லா நாட்டிலயும் எது பெஸ்டா இருக்கோ எது நல்லா இருக்கோ அதை தேடி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு நம்ம இந்தியா கொண்டு வந்ததுனாலதான் இப்ப நம்ம இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய அந்த நம்ம அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த ட்ரோன் வாங்கினது, ரஃபேல் விமானம் வாங்கினது, S-400, இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய அம்சத்தெல்லாம் கொண்டு வந்து இங்க வச்சதுனாலதான் இன்னைக்கு பாகிஸ்தான்ல ராவல்பிண்டி, லாகூர் எல்லா இடத்துலயும் மக்கள் வந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அரசு அதிகாரிகளே ராணுவ தளபதியே போய் ஒளிஞ்சுக்கிட்டான் கீழே அந்த பதுங்குக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா நம்ம டிவி பார்த்துக்கிட்டு நிம்மதியா இருந்தோம். காரணம் என்ன, நம்ம பாதுகாப்பு அமைப்பு அந்த அளவுக்கு சிறப்பா இருந்ததுதான். அதோடு இல்லாம நம்ம இந்துக்களா இந்துவா இந்துவான்னு கேட்டுக்கொண்டிருக்கான். பத்தாயிரத்துக்கு நான் இந்து இந்து இல்ல முஸ்லீம்னு சொன்னவனெல்லாம் ட்ரெஸ் அவுத்து பார்த்து அவன் சுன்னத் பண்ணிருக்கானான்னு பார்த்துலாம் கொண்டிருக்கான். அப்ப எவ்வளவு ஒரு வக்கர புத்தியோட இருந்திருக்காங்க. அப்ப இந்துக்கள் ஒற்றுமையா இருக்கணும்ல. நம்ம அதே நிலைதான் நம்ம தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. இங்க என்ன பண்றாங்க இப்ப ஆளக்கூடியவங்க எல்லாம் என்ன ஆளுங்கட்சி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நீ கயிறு கட்டக்கூடாது, ஏன் கரை வேட்டி கட்டினா கயிறு கட்டக்கூடாது, திருநீர் வைக்க கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. இதே வந்து மாற்று மதத்தை நம்ம யாருக்கும் எதிரிலாம் கிடையாது. நம்ம இந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர், கிறிஸ்தவர் எல்லாரும் நட்புறவோடு தான் இருக்கோம். நம்ம யாரையும் வேணும் வேணாம்லாம் சொல்றது கிடையாது. எல்லாரும் இந்தியர்கள், எல்லா மக்களும் என் மக்கள். இதுதான் நம்மளோட கொள்கை. நம்மள மதவாத கட்சி மதவாத கட்சின்னு bjp சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, ஓப்பன் மைக்ல ஓப்பன் ஸ்டேஜ்ல நீ வந்து கரவேட்டி என் கட்சி கரவேட்டி கட்டணும் பூரா கையில கயிறு கட்டக்கூடாது, நெத்தியில திருநீர் வைக்க கூடாதுன்னு சொல்றாங்களே. இவங்க வந்து இதே கிறிஸ்தவர்களை பார்த்து நீ சிலுவை போடக்கூடாதுன்னு சொல்லுவானா? சொல்றது தைரியம் இருக்கா அவனுக்கு? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பார்த்து உங்களோட அடையாளங்கள் குல்லா போடக்கூடாதுன்னு சொல்லுவானா? நம்ம கடவுளை கல்லு கல்லு கல்லுன்னு சொல்றாங்க, கோயில் கோபுரங்களை ஆபாச பொம்மைன்னு சொல்றாங்க. இதே வந்து ஒரு இஸ்லாமிய கடவுளையோ இல்ல ஒரு கிறிஸ்தவ கடவுளையோ சொல்றதுக்கு கடவுள் இல்லைன்னா மொத்தமா கடவுள் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? மொத்தமா இயேசுவும் இல்லைன்னு சொல்லு, அல்லாவும் இல்லைன்னு சொல்லு. அது என்ன முருகன் மட்டும் இல்ல, ஐயப்ப மட்டும் இல்ல, சிவமா வைணவமா? சைவம்னா படுத்துக்கிட்டு பண்றது, வைணவம்னா நின்னுட்டு பண்றது, இதெல்லாம் பேசினாங்கல்ல. ஒரு நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சவங்களே நம்மளோட கலாச்சாரத்தை, நம்ம மதத்தை, நம்ம கடவுள்களை மட்டும், அதுவும் குறிப்பா இந்து மக்களை மட்டும், இந்து கடவுள்களை மட்டும் பேசுறாங்கல்ல. இவங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தா வேற யாரையாவது இவங்க பேச முடியுமா? 80% 90% அதுவும் தமிழ்நாட்டுல இந்துக்கள் தான் இருக்கிறோம். ஆனா நம்ம கடவுளை தப்பா பேசுறான், நம்ம மதத்தை இழிவுபடுத்துறாங்க, நம்ம கலாச்சாரத்தை அழிக்கிறாங்க. என்ன காரணம்? 90%, 10% இருக்கிற இஸ்லாமியர் கிறிஸ்தவ கடவுள்களை ஒன்னும் சொல்றது இல்ல. 90% இருக்கிற நம்ம கடவுளை, நம்ம இந்து கடவுளை இவங்க சொல்றாங்களே, அப்ப என்ன காரணம்? நம்ம ஒத்துமையா இல்லைங்கிறது தான் காரணம். என்ன பண்ணோம்? நம்ம மக்கள் கிட்ட bjp நம்ம தாமரைக்கு ஓட்டு போட போறோம், அது வேற விஷயம். கொஞ்சம் இருக்கக்கூடிய நம்ம கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லா தெருவுலையும் இருக்கிற இந்து மக்கள்கிட்ட போய் என்ன சொல்லணும்? நீங்க bjpக்கு ஓட்டு போடுங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை, நீங்க எந்த கட்சிக்குனாலும் ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறேன்னா அவன் நம்ம மதத்துக்கு சப்போர்ட் பண்றானா, எந்த கட்சியா இருக்கட்டும். ரெண்டாவது, ஓட்டு கேட்க வரும்பொழுது மத்த நேரத்துல எல்லாம் கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்றான். ஓட்டு போடுறப்ப மட்டும், ஓட்டு போட வர்றப்ப மட்டும் சாமியை போய் கும்பிடுற மாதிரி இடுமுடி வைக்கிறது, பரிவட்டம் கட்டுறது, இது மாதிரிலாம் பண்றாங்கல்ல. ஓட்டு வாங்கினதுக்கு அப்புறம் கடவுள் இல்லைன்னு சொல்றான் அவன். அதெல்லாம் பார்த்து யார் இந்துக்கு ஆதரவிக்கிறா பண்ண. இப்ப இஸ்லாமிய முஸ்லீம் என்ன பண்றான், அவங்க மதத்துக்கு யார் சப்போர்ட்டிவா இருக்கான்னு பார்த்து ஓட்டு போடுறாங்கல்ல. கிறிஸ்தவர்கள் வந்து பாதிரியார் சர்ச்சில் யாருக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறாங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒருத்தர் சொல்ற உத்தரவை கட்டுப்படுறாங்க. நம்ம எப்படி நம்ம ஊர்ல நாட்டாம இருக்காங்களோ அது மாதிரி கிறிஸ்தவ சர்ச்சில் வந்து பாதிரியார் ஃபாதர் சொல்றதை அப்படியே கேக்குறாங்க.
இஸ்லாமியர்கள்னா அவங்க தர்கால சொல்றத, ஜமாத்துல என்ன சொல்றாங்களோ முடிவெடுக்கிறாங்களோ அதை கேட்கறாங்க. அதன்படி நம்ம இந்துக்கள் ஒரு அமைப்பு நம்ம வச்சுக்கிட்டு ஊருக்கு ஊரு இந்துக்கள் யார் இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடணும். இந்து கடவுள்களை குறிப்பா தப்பா பேசக்கூடாது. இந்த விஷயத்தெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். நம்ம சாமிய இன்னும் யாராவது கல்லுன்னு சொல்றதுக்கோ இல்ல நம்ம கயிறை கட்டக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கோ யாரா இருந்தாலும் பயப்படணும். அந்த பயத்தை உருவாக்கணும். ஐயோ இந்து மக்களை பத்தி இந்து கடவுளை பத்தி பேசினா நம்ம கட்சிக்கு டெபாசிட் கூட கிடைக்காதுன்ற நிலைமையா நம்ம உருவாக்கணும். அதுக்கு நம்ம ஒற்றுமையா இருந்தா தான் பண்ண முடியும். ரெண்டாவது அப்பா, 22ஆம் தேதி நம்ம திருப்பரங்குன்றத்துல இந்துக்கள் நம்ம அந்த முருகன் மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொன்னாங்க தெரியுமா? மலைனாலே முருகன் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் குன்றுகள் எல்லாம் நம்ம முருகன் மலைன்னு தான் பேரு. முருகன்னாலே மலையில தான் இருப்பாரு. அப்படிப்பட்ட முருகன் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தை என்ன தைரியம் இருந்திருந்தா சிக்கந்தர் மலைன்னு இஸ்லாமியர்களோட மலைன்னு இவங்க சொல்லியிருப்பாங்க. அதை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக நம்ம திருப்பரங்குன்றத்துல எல்லா இந்துக்களும் ஒண்ணு சேர்ந்து 1 லட்சம் பேருக்கு மேல ஒண்ணு கூடி அந்த மலையை மீட்டெடுத்தோம். இந்துக்கள் கிட்ட ஒற்றுமையை உருவாக்கணும், இந்து மக்கள்லாம் வந்து இந்துக்கள் எழுச்சி பெறணும், இந்து மக்களுக்கு உணர்வு வரணும் அப்படின்றதுக்காக நம்மளோட ஒற்றுமையை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மதுரையில வந்து ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. முருக பக்தர்கள் மாநாடு 22ஆம் தேதி நடக்குது. வாகன வசதிலாம் நாங்களே ஏற்பாடு பண்ணி தரோம். நம்ம முருக பக்தர்கள் எல்லாம் இந்துக்கள் எல்லாம் நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்மளோட வலிமையை காட்டணும், நம்மளோட பலத்தை காட்டணும். அங்க வந்து நம்ம திருப்பரங்குன்றம் போன மாதிரியும் இருக்கும், போற வழியில சமயபுரத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும். பார்த்துட்டு நாங்களே கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வரோம். நம்ம செய்ய வேண்டியது நம்ம எல்லாம் ஒற்றுமையை காட்ட வேண்டியதுதான். சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம ஒற்றுமையை காட்டி நம்ம பலத்தை நிரூபிக்கணும்னா இதை விட பெரிய வாய்ப்பு எப்பயுமே கிடைக்காது. நம்ம ஊர்ல எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், மாற்று கட்சி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாம் இந்துக்கள் முருக பக்தர் மாநாடுக்கு நம்ம போறோம் அப்படின்றத சொல்லுங்க.
அதை பற்றி பேச்சு இல்லை.
எத்தனை பேர் இந்த ஊர்ல இருந்து வராங்கன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அத்தனை பேருக்கும் வாகன ஏற்பாடு, உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணி நம்ம கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துடலாம். நம்மளோட ஒற்றுமையை காட்ட போறோம், அவ்வளவுதான் இதுல முக்கியமான விஷயம். அந்த முருக பக்தர் மாநாடுக்கு ஜூன் 22ஆம் தேதிக்கு 10 லட்சம் பேர் நம்ம கூடணும்னு முடிவு எடுத்திருக்கோம். அதுல நம்மளுடைய ஆதரவை கொடுத்து மிக சிறப்பான முறையில வெற்றியடை வைக்கணும்னு நான் அவங்க எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன். பண்ணலாமா?
பண்ணலாம்.
சரிங்க, நன்றி எல்லாருக்கும் நன்றி.